அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. வெறும் சங்கடஹர சதுர்த்தி கிடையாது, மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு பேர். வருடத்திற்கு ஒரு முறை வரும். விநாயகர் சதுர்த்திக்கு முன் வருகின்ற சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுகின்றது. இது ஆவணி மாதத்தில் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வரும். அந்த விதத்தில் நாளைய தினம் வியாழக்கிழமையோடு கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சங்கடஹர சதுர்த்தி எல்லா கோவில்களிலேயும் மிகவும், அதாவது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. அப்படி இருக்கும்போது மகா சங்கடஹர சதுர்த்தி இன்னும் அதிகப்படியாக கொண்டாடப்படும். நாம் என்ன செய்யணும்? கோவிலுக்கு போகின்றவர்கள் என்ன செய்யணும்? கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். விநாயகர் கோவில் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு தெருவிலேயும் ஒரு விநாயகர் கோவில் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதனால் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகுதியான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். வீட்டிலேயும் வழிபாடு செய்து கோவிலிலேயும் சென்று நாம் வழிபாடு செய்யும்போது அதிகம் அதிக பலசிய அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அதிகமாக செய்யும்போது இறைவனுக்கு அதிகமான பலன்கள் என்பது உண்டாகும். இதில் பக்தி என்பது மிகவும் முக்கியமானது. நாளைய தினம் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை, கடன் அதிகமாயிருக்கு, அது அடையவே மாட்டேங்குது அப்படின்னாலும், அல்லது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமண பிரச்சனை, குழந்தை பிறப்பது, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாயை கட்டி விநாயகரிடத்துல வச்சு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், இப்போ கடன் தொல்லை அப்படின்னா கடன்கள் முழுவதும் அடையணும் அப்படின்னு நீங்கள் சங்கல்பம் பண்ணி அந்த ஒரு மஞ்சள் துணி, அதாவது புது வெள்ளை துணியாக இருக்கணும், அதில் மஞ்சளை துவச்சி நீங்கள் காய வச்சு ஒரு ரூபாயை வச்சு நாளைய தினம் காலை நேரத்தில் கட்டிட்டு விநாயகரிடத்துல வச்சுடுங்க. அதாவது நீங்கள் எந்த கோவிலுக்கு வேண்டிட்டு கட்டுறீங்களோ அந்த கோவிலுக்கு வேண்டிக்கோங்க. ஆனால் அந்த விநாயகர் கோவில் ரொம்பவே சக்தியான விநாயகர் கோவிலாக இருக்கணும். இந்த விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வந்தால் உடனே நடக்குது அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு விநாயகர் கோவிலாக இருக்கணும். தினந்தோறும் அந்த கோவிலை நல்லபடியாக பூஜைகள் எல்லாம் நடக்கணும். ரொம்பவே சக்தியான விநாயகர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விநாயகர் கோவிலுக்கு வேண்டி வீட்டில் இந்த ஒரு ரூபாய் முடிச்ச கட்டி வச்சுடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். விநாயகர் எளிமையான கடவுள். ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில் கட்டி வச்சாலே நம்முடைய அந்த ஒரு பக்திக்கு மெச்சி அவர் நமக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். அடுத்து அருகம்புல் மாலையை கட்டி நாளைய தினம் விநாயகருக்கு கண்டிப்பாக போடுங்கள். அடுத்து தும்பை பூ. இந்த தும்பை பூவை அழகாக வந்து மாலை மாதிரி நாம் தொடுக்கலாம். நூலில் வந்து ஊசி கொண்டு கோர்த்து மாலையாக தொடுக்கலாம். அதையும் அவருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அடுத்து வில்வ இலைகள், இதையும் மாலையாக கட்டி அவருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அடுத்து வந்து அர்க்க புஷ்பம் அப்படின்னு பேர், வெள்ளருக்கம் பூ, இதையும் மாலையாக தொடுத்து அவருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். இப்படியாக 4 மாலைகள். இந்த 4 மாலைகளும் வந்து ரொம்ப வந்து எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடியது. வயல் ஓரங்களில், ரோட்டோரங்களில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பறிச்சுட்டு போயிட்டு அழகாக சுத்தப்படுத்திட்டு அதை மாலையாக கட்டி விநாயகருக்கு போடலாம். அல்லது கடையில் வாங்கி கூட நாம் வந்து சுத்தப்படுத்தி விநாயகருக்கு போடலாம். இந்த 4 மாலைகளில் ஏதாவது ஒரு மாலையை நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போய் தருவதோ அல்லது வீட்டில் போடுவதோ ரொம்ப சிறந்தது. விநாயகருக்கு மோதகம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நாளைய தினம் மோதகம் அல்லது கொழுக்கட்டை, கொழுக்கட்டை வேற, மோதகம் வேற. மோதகம் அப்படின்னு சொன்னாக்கா உள்ள பூரணம் இருக்காது. கொழுக்கட்டை வந்து அதாவது பூரண கொழுக்கட்டை அப்படின்னும் போது அதில் பூரணம் என்பது இருக்கும். இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றை வந்து நாளைய தினம் செய்து மகா கணபதிக்கு வந்து சமர்ப்பணம் செய்யுங்கள். ஏன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது இவருக்கு சின்ன குழந்தை வடிவம் தான் விநாயகருடைய வடிவம். அதனால் இவருக்கு வந்து நிறைய பிரசாதம் மிகவும் பிடிக்கும். அதனால் இவருக்கு வந்து இந்த மாதிரி பிரசாதத்தை நாளைய தினம் செய்து வச்சு 1 ரூபாய் முடிச்சை வந்து கட்டி வச்சு இந்த 4 மாலை கட்டி நாம் போட்டு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நாம் எதற்காக இந்த பூஜையை செய்கின்றோமோ அது கண்டிப்பாக நமக்கு நிறைவேறியே தீரும். அதில் சந்தேகமே கிடையாது. கொஞ்சம் நீங்கள் வந்து நாளைய தினம் முயற்சியை மேற்கொண்டு இந்த 4 பொருட்களையும் நீங்கள் கலெக்ட் பண்ணி மாலையாக தொடுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக கடன்கள் அது வந்து அடையும். இந்த கடன்கள் அடையணும் பிரத்யேகமாக அப்படின்னா இதற்கு வந்து விநாயகர் ருண விமோச்சன ஸ்லோகத்தை நாளைய தினம் 11 முறை வந்து படிங்க. இப்படி செய்யும்போது இன்னும் கூடுதலாக உங்களுக்கு பலன்கள் என்பது சீக்கிரமாக கிடைக்கும். நாளைய தினம் கண்டிப்பாக இந்த எளிய பூஜையை வந்து கோவிலில் செய்யுங்க அல்லது வீட்டில் செய்யுங்க. தீபம் ஏற்றும்போது தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. அடுத்து தேங்காயை உடைக்கணும். இவருக்கு வந்து தேங்காய் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் தேங்காயை உடைங்க, கோவிலில் சிதறு தேங்காயை வந்து உடைங்க. மகா பெரிவாவே வந்து சொல்லியிருக்கிறார் அவருடைய தெய்வத்தின் குரலில், தேங்காய் சிதறு தேங்காய் உடைக்கும் போது அது வந்து பலன் நமக்கு அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிதறு தேங்காயை பற்றி தெய்வத்தின் குரலில் வந்து உடைக்கின்ற அந்த சிதறு தேங்காய் சிறு குழந்தைகளுக்குத்தான் அது சேரணும் அப்படின்னும். ஏன் அப்படின்னா விநாயகரும் சிறு குழந்தை தான், அவருக்கு உடைப்பது சிறு குழந்தைகளுக்கு சேரணும், அவரும் குழந்தை தானே, அதனால் சிறு குழந்தைகளுக்கு தான் சேரணும் அப்படின்னு தெய்வத்தின் குரலில் இந்த சிதறு தேங்காயை பற்றி சொல்லியிருப்பார். அதனால் நாளைய தினம் இந்த வழிபாட்டை செய்யும்போது இந்த சிதறு தேங்காயோடு ஒரு ரூபாய் முடிச்சையும் கட்டி இந்த பிரசாதத்தையும் செய்து ருணவிமோச்சன ஸ்லோகமும் செய்யும்போது அத்தனை பிரச்சனைகளோடு கடன் பிரச்சனையும் அடையும். நன்றி, வணக்கம்.